இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு வந்து தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீடு தனி வீடு வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் வீடு வந்து ஜி ப்ளஸ் ஒன் மாடலில் இருக்கும் ரொம்ப ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட வந்துடும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு இல்லுங்க வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும் வாடகை வந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் மூணு பாத்ரூமோடு வந்துடும் வீடு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ரெண்டு இந்தியன் டாய்லெட்டோட இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டோ ஒரு கூட இருக்குது வீடு கிச்சன் மாடலர் கிச்சன் தான் யார் இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க தனி வீடு பதினஞ்சாயிரரூபா வாடகை கிழக்கு பார்த்த வாசல் ஃபுல் அண்ட் ஃபுல் கபர்டோ ஒரு கூடை இருக்குது வீடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க லொக்கேஷன் மதுரை தபால் தந்தி நகர்